நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
திருப்பதி மலையில் பௌர்ணமி கருட சேவை. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி நாளன்று திருப்பதி மலையில் ஏழுமலையானின் கருட வாகன சேவை நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் தை மாத பௌர்ணமி தினமான நேற்று திருப்பதி மலையில் ஏழுமலையானின் கருட வாகன சேவை கோவில் மாட வீதிகளில் கோலாகலமாக நடைபெற்றது. கருட வாகன சேவையை முன்னிட்டு சர்வ அலங்கார திருக்கோலம் பூண்டு மலையப்ப சுவாமி வாகன மண்டபத்தை அடைந்து தங்க கருட வாகனத்தில் எழுந்தருளினார். தொடர்ந்து பக்தர்களின் பக்தி முழக்கங்களுக்கிடையே நேற்றிரவு கோவில் மாட வீதிகளில் கருட வாகன சேவை கண்கொள்ளா காட்சியாக நடைபெற்றது. அப்போது மாட வீதிகளில் கூடியிருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோஷம் விண்ணதிர பக்தி முழக்கம் எழுப்பி ஏழுமலையானின் கருட வாகன சேவையை தரிசித்தனர்.
மேலும் இதுபோன்ற நிகழ்வுகளுக்கு இணைந்திருங்கள் Britain Tamil Bhakthi.